வணக்கம் மக்களே, எல்லாரும் நலமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் எங்களோட டே எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதோட நம்ம கார்டன் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கான கார்டன் திங்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு எனக்கு ஃப்ளோரன்ஸா நர்சரி போயிட்டு வாங்க போகிறேன். ஸோ அங்கே வந்து எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நாங்கள் என்னென்ன செடியெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே, வாங்க வீடியோ கிளார் பண்ணலாம். வீடியோ கிளார் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் ஃப்ளோரன்ஸ் நர்சரி வந்தாச்சு. இந்த நர்சரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் நர்சரிங்க. அதனால் நிறைய ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம ஊரில் இருக்க மாதிரி வாழை மரம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாமே கிடைக்கும். நாங்கள் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் கடையை திறந்த உடனே ஃபஸ்ட் ஆளாக போயிட்டோம். எனக்கு கார்டனுக்கான திங்ஸ் வந்து தேவை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நர்சரி தான் போவேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய கடை ஏறி இறங்க தேவையில்ல. இந்த ஒரு கடையில் எல்லாமே கிடச்சிரும் எனக்கு. அதனால் எப்போ கார்டனுக்கான ஐட்டம்ஸு, சீட்ஸு எது வேணும்னாலும் நான் இந்த ஷாப்புக்கு தான் போய் வாங்குவேன். நான் இன்றைக்கி மெயினாக வந்தது பார்த்திங்க அப்படின்னா மண் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா கார்டன் சாயில் வந்து கண்டிப்பாக வாங்கணுங்க. அப்போ தான் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படியே வந்துட்டு இங்கே என்னென்ன செடியெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு தடவையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வருவேன். இந்த சைட் பார்த்திங்கன்னா பம்பளி மாஸ் பழம் மாதிரி இருந்ததுங்க. நல்லா பெருசாக காய்ச்சிருந்தது. அதே நேரம் சின்ன செடியில் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் எல்லாமே காய்ச்சிருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதோட குட்டீஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. அம்மா இது என்ன பூ, இது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருந்தாங்க. இங்கே பூச்செடி, காய்கறி செடி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே விற்பாங்க. இந்த தடவை வின்டர் டைம் அப்படின்றதுனால நிறைய பூச்செடி கலெக்ஷன்ஸும் இருந்ததுங்க. இந்த காய் பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதிலே வந்து நல்லா காய் பிடிச்சிருந்துச்சு. இந்த இடம் பார்க்குறதுக்கே ஃபுல் க்ரீனரியாக இருக்குங்க. முருங்கை மரம் இதெல்லாம் கூட வந்து இங்கே விற்கிறாங்க. வின்டர் டைம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு இரநூறு டு முந்நூறு ரியால்குள்ளாரையாவது நான் கண்டிப்பாக மண் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம கார்டன் வந்து கொஞ்சம் பெருசு இல்லையா, ஸோ அதனால் மண் எல்லாமே ஃபில் பண்ணி தான் ஆகணும். நான் லாஸ்ட் டைம் வந்துட்டு ஊருக்கு தீபாவளிக்கு போகிறதுனால கொஞ்சம் தாங்க வாங்கினேன். நியர்பை ஒரு ஹண்ட்ரட் ரியாலுக்கு தான் வாங்கினேன். சரி, இந்த தடவை இன்னும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பூச்செடியோடு சேர்த்து கொஞ்சம் காய்கறி செடியும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வந்திருக்கோம். அப்படியே ஒரு ஒரு செடியாக விசிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம் என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஜாதி மல்லி, சந்தன முல்லை, குண்டு மல்லி இது எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அதோட ரோஸ் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. பன்னீர் ரோஸு, நார்மல் ரோஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க.
இதெல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து செடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இந்த செடி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நாலு பீஸ் வந்து அஞ்சு ரியால் தான். வெண்டைக்காய் செடி வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வெரைட்டியாக பச்சை மிளகா வச்சுருந்தாங்கங்க. பஜ்ஜி மிளகா, வானம் பார்த்த மிளகா, நார்மல் மிளகா செடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக வளர்த்துருந்தாங்க. அதோட சின்னதில் எல்லா காயுமே வச்சுருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த எல்லாமே சின்ன பாட் அப்படின்றதுனால நாலு பீஸ் வந்து அஞ்சு ரியால் தான். தக்காளி கூட உங்களுக்கு சீட்ஸ் வந்து விற்கிறாங்க. அதோட உள்ளார பார்த்திங்க அப்படின்னா இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது வந்து கம்மியிலேருந்து ஹை ரேட் வரைக்கும் இருக்குது. நியர்பை ஒரு ஃபிஃப்டீன் ரியால்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வெளியில் பார்த்திங்கன்னா பூச்செடி, ஜெவந்தி பூச்செடி எல்லாமே டுவெண்ட்டி ரியால் அந்த மாதிரி விற்றுருந்தாங்க. அதில் கலர் கலராக ஜெவந்தி பூ எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒயிட் கலர் வாங்கலான்னு சொல்லி பார்த்தோம். ஒயிட் கலர் தான் இல்லை, அடுத்த வாரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னாச்சு. இட்லி பூன்னு சொல்லுவாங்க இந்த செடியை. அந்த செடி கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோஸும் நிறைய வெரைட்டி வச்சுருந்தது. இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கார்டனிங் கூட கஸ்டமைஸ் இது கூட பண்ணுவாங்கங்க. நிறைய பேர் வந்து இங்கே கஸ்டமைஸ்டு கார்டனிங் மாதிரி எனக்கு இந்த ஷேப்பில் வளர்த்து கொடுங்க அப்படி சொல்லிட்டு எல்லாம் கேட்பாங்க. ஸோ அதுவுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. நம்ம இதை ஒரு ரோஸ் இது வாங்கினோம் அப்படின்னா ஒரு இதில் ரெண்டு ரூட் வந்து இருக்குங்க. ஸோ ரெண்டு இடமா நம்ம பிரித்து வைக்கலாம், அந்தளவுக்கு இருக்கும். சன்ஃப்ளவர் செடி வந்து ஒன்று வந்து பத்து ரியால் சொல்லியிருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. இந்த வின்டர் டைம் அப்படின்றதுனால நம்ம நிறைய செடி வந்து வளர்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா கேப்சிகம் கூட இருந்துச்சு. சின்னதுலேயே வந்து கேப்சிகம்லாம் வளர்ந்தது. அதில் வந்து செவன் ரியால் சொல்லியிருந்தாங்க ஒரு செடி. சரி ஓகே, நம்ம வந்து சும்மா கொஞ்சம் வாங்குவோம், கேப்சிகம்லாம் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் வேணாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி விதைகள் எல்லாமே விற்றுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு எது வேணுமோ அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். கார்டனிங்கான திங்ஸுமே எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். வெளியில் வந்துட்டு நாலு பீஸ் பத்து ரியால் அப்படின்னு சொல்லி போட்டு குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்காது. பட் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்று வாங்கினீங்க அப்படின்னாலே ரொம்ப வருஷம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நாங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வாங்கியிருந்தோம் ஒன்று, நல்லா இருக்குது, இப்போ வரைக்குமே நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இன்டோர் பிளான்ட்டு, பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. எல்லாம் குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் வரும். நர்சரி வந்தாலே போதும், நம்மளுக்கு சுற்றி பார்க்கறதுக்கே டைம் போதாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நியர்பை டூ ஹவர்ஸ் ஆச்சுங்க நாங்கள் இது எல்லாத்தையும் சுற்றி பார்த்து முடிக்கிறதுக்கு. குட்டீஸை ஒரு வழியாக செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் பில்லிங்க்கு வந்து போனோம். நான் வந்து மெயினாக கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்திரிக்காய் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துருந்தாங்க. இங்கே நர்சரியில் தான் வாங்கி வளர்த்துருந்தோங்க்கா, சூப்பராக இருந்ததுன்னாங்க. அப்போ கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வந்து பூச்செடியும் வாங்கிட்டு வந்தோம். இந்த ரோஸ் எல்லாமே வந்துட்டு டுவெண்ட்டி ரியல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாங்க. குண்டுமல்லி பூச்செடி இது வந்து ஃப்ரெண்டு வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டு செடி வந்து வாங்கியிருந்தாங்க. ஒன்று வந்து டுவெண்ட்டி சொன்னாங்க, இன்னொன்று வந்து ஃபிஃப்டீன் சொன்னாங்க.
பில் போடுற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பாலக் சீடு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சீடு, இது எல்லாமே விற்றுருந்தாங்க. முள்ளங்கி, ஸோ அதுவும் கொஞ்சம் எடுத்திருந்தோம். ஃபைனலாக நாங்கள் இதெல்லாம் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். செடி இங்கே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கியாச்சு. பூச்செடியுமே பார்த்திங்கன்னா நாலு பீஸ் வந்து அஞ்சு ரியாலில் இருந்துச்சு. அதில் வந்து சின்ன சின்ன கப்பில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி காய்கறி செடியும் நாலு பீஸ் வந்து அஞ்சு ரியால் தான். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் தான் நாங்கள் ஃப்ளோரன்ஸா நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தோங்க கார்டனிங்காக. குண்டுமல்லி வந்து அழகாக இருந்தது. ஒரு இதில் வந்து மொட்டு இருந்தது, இன்னொரு இதில் இல்லை. ஒரு ட்ரேயில் வந்து நாங்கள் வாங்கின செடி எல்லாத்தையும் அடுக்கி வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் என்னென்ன செடி வாங்கியிருக்கேன் அப்படின்னா கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன், வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன், வானம் பார்த்த பச்சை மிளகான்னு சொன்னாங்க. ஸோ அது தக்காளி வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருக்கோம். சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண் எல்லாம் எனக்கு வந்து இந்த சைடு எல்லாமே அடுக்கி வச்சாச்சுங்க. அடுத்து நம்ம கார்டன் வந்து செட் பண்ணுற வேலை தான். மண் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. என்னால் இந்த பெரிய பெரிய சாக்கு மூட்டைலாம் தூக்க முடியாது. ஸோ அதனால் மார்னிங் வந்து அவர் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால் இதெல்லாம் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா இந்த மண் மூட்டை வந்து ரொம்பவே வெயிட்டாக இருக்கும், தூக்க முடியாது. நம்ம கார்டனில் லெட்யூஸ் போட்ட ஃபோர்த் டே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருந்தது. ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக வந்துருந்துச்சு. நிஜமாலுமே இந்த அளவுக்கு வரும் நான் நினச்சி கூட பார்க்கல. இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம், நல்லா வந்துருந்துச்சு. இன்றைக்கி இந்த லெட்யூஸ் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாயிடுச்சுங்க. அதோடு பார்த்திங்கன்னா நல்லா டென்ஸாகவும் வளர்ந்துருச்சு. இது எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்காண்டி கிளம்பியாச்சு. அவங்க வந்து பிரியாணி செய்யறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம் அவங்க பிரியாணி தரப்பே டேஸ்ட்டாக இருந்தது, இந்த தடவை வந்துட்டு எனக்கு கண்டிப்பாக எப்படி செஞ்சீங்கன்னு ரெசிபி வேணும்னு கேட்டேன்னா, சரி நீங்கள் வர்றப்பே செய்கிற வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே உங்களோடையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவே எடுத்துட்டேன். குக்கரில் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துக்கிட்டாங்க. வாசனை இது போடுறப்பயே செம்ம ஸ்மெல்லாக இருந்துச்சு. அதோட சைடில் நாங்கள் கதை பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கட் பண்ணதை சேர்த்துக்கிட்டோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. ஸோ அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் ஒன்று ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இதையும் அப்படியே நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து தக்காளி ஜஸ்ட்டு ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். ரொம்ப தக்காளி சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து தக்காளி டேஸ்ட் வந்து ரொம்ப இருக்கும். அதனால ஜஸ்ட்டு ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். சின்னதாக இருந்ததுனால ஒரு தக்காளி போதும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி வந்து சேர்த்து செஞ்சுருந்தோம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து நல்லா இதோட வதக்கியாச்சு. தக்காளி போடுறப்ப இது எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து ஃப்ரோசன் பட்டாணி அப்படின்றதுனால வாஷ் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு புதினா மல்லியை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தூள் தூளாக அரிஞ்சு போட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் இந்த குட்டீஸ் வந்து ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க.
இப்படி நம்ம போட்டு நல்லா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வதங்குறப்போ ஒன்றுமே தெரியாது, சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நைஸாக சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சமாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துருந்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க வதக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு காரம் எப்படியோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா குட்டீஸ் வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நாங்கள் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க வேண்டியதான். ஸோ இப்போ இதை நல்லாவே கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள் ஸ்மெல் வந்துட்டு போகிற அளவுக்கு இருக்கணும். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. தயிர் சேர்த்து கலந்ததும் அப்படியே ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி மாதிரி ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அந்த வாசனையே பார்த்திங்கன்னா நல்லா டெம்டாச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. விசாகனும் அச்சுவும் ஃப்ரெண்டோட பிரியாணியை சாப்பிட்டு அடுத்து நான் பிரியாணி செஞ்சேன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே செய்யலை நீ அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பிரியாணியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்ய ஆரம்பித்தோம். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. ஜீரக சம்பா அரிசி தான் வந்துட்டு அவங்க ஊற வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும் அப்படின்னு சொல்லி பாஸ்மதி ரைஸை விட இந்த ரைஸில் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருந்ததுன்னே சொல்லலாம். அப்புறம் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை வந்து சேர்த்தாச்சு. இதை நல்லா தம்மில் வச்சு வேக வச்சுக்கிட்டாங்கங்க. விசில்லாம் எதுவுமே விடலை. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா சூப்பரான சூடான டேஸ்டியான நம்மளுடைய பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. எந்த ஒரு மசாலாவுமே பெருசாக ஆட் பண்ணாமல் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாம் சுட சுட பிரியாணியும் அதுக்கு தயிர் பச்சடியும் சேர்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்ததுங்க. அதுவும் இந்த குளிருக்கு சுட சுட பிரியாணி சாப்பிட்ற சுகமே தனி தான். பிரியாணியெல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரைண்டர் போடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. குட்டீஸ்க்கோ பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்படியே சைட் பை சைடு பாப்கார்னும் போட்டு கொடுத்தாச்சு. பாப்கார்ன் கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், அதனால சரின்ட்டு இதையே செஞ்சாச்சு. அச்சு பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்காண்டி அவங்க அப்பா வந்து லூலு போயிருக்காங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். என்னடா அச்சு அது?
இது மீனா, இது பாலுன்னா, இது குட்டிக்குன்னா ஆளோட ஒன்று ஆட்சி பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
Thank you சொல்லுங்க அம்மாக்கு.
Thank you.
அச்சுக்குட்டிக்கு வந்து புதுசாக வந்து டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க. இதுக்கு முன்னாடி அச்சு பாப்பா வந்து ஒரு டாய்ஸ் வந்து வச்சிட்டு இருப்பா. அது என்னாச்சு அப்படின்னா உடைச்சிட்டா. அதனால சரின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் இது வச்சுட்டு இருப்பாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் கூட இதை வச்சுட்டு இருந்திருப்பா, பார்த்துருப்பீங்க. அதனால அவள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தா. அதனால அதே மாதிரி ஒரு டாய் வந்து அவங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அச்சு ஹாப்பியா?
ஆ ஆ
அச்சு ஹாப்பியா? அம்மாக்கு மொத்தம் பேபி பேர் என்ன? ஹனீஷா. என் தங்கச்சி பையன் பேர் ஹனீஷுங்க. அதை தான் வந்து இந்த பேபிக்கு வச்சிருக்கான். இதுக்கு முன்னாடி வச்சிருந்த பேபி பேரும் ஹனீஷு தான். பண்ணியிருக்க பேபிக்கா? ஓகே. இந்த பேபிக்கு வந்து என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்க. அதுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கறதுக்கு ஒரு இது, வாய் துடைக்கிறதுக்கு டிஷ்யூ, பால் பாட்டில் ரெட்டு, இது எல்லாமே வச்சுருக்காங்க.
பாலு.
இதுக்கு முன்னாடி இருந்த பேபியும் இதே மாதிரி தான் வச்சுருந்தாச்சு. என்னடா பண்ணுது?
இதுதான் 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 இதுதான்.
எல்லாத்தையும் எடுக்கக்கூடாதுடா, அப்புறமா எடுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.